Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, காதலை பொறுத்து உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் என்னவா இருக்குது, அதே சேம் டைம் உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் காதலை பொறுத்து என்னவா போய் கொண்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, ஆதரிக்கிறவங்க எல்லாருக்கும், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே என்னோட முதற்கண் நன்றிகள். ஓகே, ஸோ நீங்கள் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னாலும் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இன்னும் டூ டேஸில் தான் க்ளோஸ் ஆக போகுது. ஸோ இந்த ஆஃபர் வேணும் அப்படின்னாலுமே உடனடியாக WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் என்னவாக இருக்குது, உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் என்னவாக இருக்குது அப்படின்றதுக்கு இந்த டெக்லேருந்து நம்ம கார்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளியர் பண்ணி ஒவ்வொரு விஷயமா என்ன சொல்ல வராங்க, நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த சைடில் நான் எடுத்து வைக்கிறது உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் காதலை பொறுத்து. ஸோ இந்த பக்கம் நான் எடுத்து வைக்கிறது வந்து உங்கள் நபர்களுடையது காதலை பொறுத்து. ஓகே, ஸோ அவங்களுடைய கரண்ட் ஃபீலிங் வந்து என்னவா இருக்குது. ம் ஒரே ஒரு கார்டு. ஓகே, ஒரு கார்டு எடுக்க போயிட்டு ரெண்டு கார்டு வந்துருச்சு. It's okay, நான் எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, நம்ம கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன சொல்ல வராங்கன்ட்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து காதலை பொறுத்து உங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து என்னவா இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம் நம்ம. பிறகு வந்து அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஓ my God, ஏன் அவ்வளோ டிப்ரெஷன்? ரொம்பவே யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்பவே அதிகமாக. ஓகே, ஸோ இதில் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ கடந்த சில வாரங்களாக அல்லது நாட்களாக, ஓ my God, கடந்த சில வாரங்களாக அல்லது நாட்களாக நீங்கள் ஏமாற்றப்பட்ட மாதிரி உணர்றதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது நான் இவ்வளோ காதலிச்சிருக்கேன், இவ்வளோ காதலை கொடுத்துருக்கேன், பட் ஏன் இந்த நபர் என்னை ஏமாற்றினார் அப்படின்ற மாதிரி மேபி ஏதாவது மறைக்கப்பட்ட உண்மைகள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். இந்த இடத்துல நிறையவே யோசிக்கிறீங்க, இந்த காதலில் இப்படி எப்படி என்னை ஏமாற்ற முடியும், எப்படி என்னட்ட ஒரு இப்படி நடந்து கொள்ள முடியுது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஓவர் திங்க் பண்ணக்கூடிய நபர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கிடையாது. இந்த சந்தர்ப்பமும் இந்த சூழ்நிலையும் உங்களை வந்து நிறையவே ஓவர் திங்க் பண்ண வச்சிருச்சு அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல நான் இவ்வளோ அன்பு கொடுத்துருக்கேன், நான் இவ்வளோ அன்பாக இருந்திருக்கேன், முதல்ல இந்த இடத்துல எப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் செய்ய முடிஞ்சுது, எனக்கு எப்படி ஒரு மோசடி செய்ய முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ரீசன்ட்லி வந்து நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட்டில் தூங்குறதுமே ரொம்ப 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 கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் பெட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஞாபகங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஸோ இந்த ஞா ஞாபகங்கள் என்ன பண்ணுதுன்னா உங்களை தூங்க விடாமல் துரத்தி கொண்டே இருக்குது. அந்த ஞாபகங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த நபர்களுடைய எண்ணங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் தூங்கலாம் அப்படின்னு போகும்போது தான் இந்த நபர்கள் பண்ணின விஷயங்கள் வந்து இன்னுமே உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் தவிச்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இவ்வளோலாம் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. முதல்ல ஓவர் திங்க் பண்ணுறதுலேருந்து வெளியே வாங்க. ஓகே, ஸோ யோசனைகள் அப்படின்றத கண் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசன்ட்லி உங்கள் நபர்கள் பண்ணுற ஏதோ ஒரு திருட்டுத்தனம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா. ஸோ நீங்கள் ஏதாவது டெஸ்ட் பண்ண போயிட்டுருக்கலாம், அல்லது உங்கள் நபர்களை பற்றி செக் பண்ண போயிட்டுருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பிளான் பண்ணி அந்த நபர்களை பற்றின ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல நீங்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டு அல்லாடி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ இந்த யோசனைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் க்ரியேட் பண்ணதே உங்கள் நபர்களாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதாவது காதலில் முதல்ல இந்த மாற்றத்தை எடுத்துகிட்டு வரணும். நான் என் நபர் கூட சேர ஆசைப்பட்றேன், என்ன சுச்சுவேஷனாக வேணாலும் இருக்கட்டும், யார் கண்ட்ரோல் பண்ணாலும் பரவாயில்ல, ஓகே நான் ஏதாவது ஒரு பிளான் போட்டு என் நபரை நான் எப்படியாவது தூக்கிடணும், எப்படியாவது என் நபர்கிட்ட நெருங்கிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தூண்டுதல் வந்து உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த நபர்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருக்கலாம், அல்லது தொடர்பு இல்லாமல் கூட இருக்கலாம். பட் ஏதாவது ஒரு மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்துடணுமே, எப்படியாவது இந்த பக்கத்தில் நான் நெருங்க ஆசைப்பட்றேன், விரைவான மாற்றம், அதுவும் லேசான மாற்றம்லாம் கிடையாது, விரைவான மாற்றத்தை நான் சீக்கிரமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு ஏதாவது உங்களை அப்படியே ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கான சான்சஸும் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த காதலில் எப்படிலாம் என் நபர்கிட்ட போய் சேரலாம் அப்படின்ற மாதிரியும், என் நபர் என்ன பண்ணி கொண்டிருப்பாங்க, நான் என்னத்தை வச்சு என் நபர்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்களை பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திச்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கா. ஸோ அதுதான் இது காதலில் பிளானிங் பண்ணுறது, சேர்றதுக்கான பிளானிங் அப்படி கூட சொல்லலாம்.
ஏன்னா உங்கள் நபர்கள் இங்கே பிரிஞ்சு உங்களால் இருக்க முடியலை, அப்போ உங்கள் நபர்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஸோ எவ்வளோ போராட்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு வந்து ஏதாவது ஒரு கிறுகல் பண்ணிகிட்டே இருக்குது. இதுலேருந்து நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கூட கிடையாது. இந்த நபர்களோட எண்ணங்கள் உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காம். ஸோ அப்போது இந்த ஞாபகங்கள் துரத்துது அப்படிங்கும்போது தான் உங்களுடைய நித்திரையை வந்து பறி போயிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நபர்கள் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் சிக்கியிருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, என்னை ஏமாற்றிட்டு தானே போனாங்க, இந்த இடத்துல அமைதியாக இருக்காங்க அப்படின்னாலே என்னை ஏமாற்றி கொண்டிருக்காங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி உங்கள் நபர்கள் மேலே ஏதாவது ஒரு சில கோபங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல உங்கள் நபர்கள் கூட சேர்ந்துடலாம் அப்படின்னு நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ எது எப்படி போனாலும் பரவாயில்ல, என் காதல் வந்து எந்த இடத்த நோக்கி போனாலும் பரவாயில்ல, இந்த நபர்கள் கூட நான் சேர்ந்துடுறேன். ஸோ இந்த காதலை பொறுத்து இந்த காதல் எவ்வளோ பெரிய டார்க் எனர்ஜிக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நபர் உங்கள் பக்கத்தில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பட் இந்த நபருக்காக நான் போராடுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விழுந்தே இருந்தாலும் எந்திரிச்சு நிற்கிறதுக்கான ஒரு தைரியம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த காதலை எப்படியாவது மீட்டுடலாம், பார்த்துடலாம், ஓகே பார்த்துடலாம் இருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய ஞாபகங்களும் சரி உங்களுடைய எண்ணங்களும் சரி உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கொண்டே இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி மனசுக்குள்ளே ஒரு சில பயங்களும் இருக்கலாம். இந்த நியூ பிகினிங் பண்ணுறதை பற்றி, எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ணுறதை பற்றி, உங்கள் நபர்கள்கிட்ட நெருங்குறதை பற்றி, இந்த உறவை வந்து புதுப்பிச்சு கொள்றதுல ஒரு சில பயங்களும் இருக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு சிலருக்கு வந்து வழிகள் தெரியலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்க்குறீங்க, பட் அது பண்ணும்போது அது சரியாக முடிஞ்சிடுமா, சரியாக அந்த நபர் என்கிட்ட வந்துடுவாங்களா அப்படின்றதுல ஒரு சிலமான டவுட்டும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ காதலை பொறுத்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே சரி, நீங்கள் தைரியமாகவும் தெளிவாகவும் ஸ்ட்ராங்காகவும் நின்று என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதுதான் law of attraction. Okay, so அப்போ நீங்கள் ஏதாவது இந்த காதலுக்காக முயற்சிகளை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இருந்தால் யோசிக்காமல் அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் இப்படி ஆகிடுமோ, இல்லை ஏமாற்றிட்டாங்க, இதுக்கு முன்னாடி அப்படி பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் இப்படி ஆகிடுமோ, இல்லை இந்த நபர்கள் கூட சேர்ந்து பயணிக்கும் போது ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற மாதிரி குழப்பங்கள்லாம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக திரும்பியும் நீங்கள் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து மோசடியில் போய் முடிகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இங்கே வந்து நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னு உங்கள் உள்ளங்கள் வந்து உங்களை ட்ரிகர் பண்ணி வர்றது சரி, ஏன்னா சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அப்படின்றதுனால நீங்கள் ஒரு தடவை உங்கள் காதலுக்காக போராடி பார்க்குறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இங்கே ரெடியாக இருக்காங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண. இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே போதும்.
ஏன்னா இந்த இடத்துல லா ஆஃப் அட்ராக்ஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து முதல்ல ஸ்ட்ராங்காக நம்பி நீங்கள் பண்ணணும் அப்படின்றது தான். ஓகே, ஸோ இது ஈர்ப்பு விதியில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ உங்கள் நபர்களையும் நீங்கள் ஈர்க்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கோங்க. ஏன்னா யூனிவர்ஸ் ரொம்பவே ரெடியாக இருக்காங்க நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஒரு சில ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதுக்கான ஒரு சில முயற்சிகளை பண்ணும்போது தான் இந்த காதலை வந்து நீங்கள் கைப்பற்றிக் கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் எந்த ஸ்டெப்புமே எடுத்து வைக்கல அப்படிங்கும்போது இந்த இடத்துல நைட் டைமில் தூக்கம் இல்லாமல் போகலாம், ஓவர் டிப்ரெஷன் ஆகலாம். ஏதாவது ஒரு தீர்வு இருக்குது, நான் இதை கேட்கணும்னு நினைக்கிறேன், பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உடனடியாக பண்ணிடுங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அப்போ வெயிட் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு கொண்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்ய போகிற விஷயத்தில் ஒரு குழப்பம் வந்துடும். அது சரியான விஷயந்தான், அந்த விஷயத்த பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும் தான். பட் உங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா குழம்பிடும், மனசுக்கு வந்து ரொம்ப குழம்பி போயிடும் அப்படின்றாங்க. ஸோ அதனால காதலுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் யோசிக்காமல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. ஓகே ஓகே, ஏன்னா நீங்கள் ரொம்ப காலம் எடுத்து இதை யோசிக்கிறீங்க, பண்ணலாமான்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு குழப்பம் வந்துடுது அப்படின்றாங்க. ஓகே, நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, என்னன்னாலும் பரவாயில்ல பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் வந்து வந்திருக்கும். தைரியம் வந்து முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓகே, தைரியம் முளைச்சிருக்கு, பட் அது ஆக்ஷனில் கொடுக்குற அளவுக்கு தைரியம் இல்லை. இது எப்படி எடுத்துக்கொள்கிறது? அதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் வந்து அதை இன்னுமே நீங்கள் ஆக்ஷன் மூடுக்கு எடுத்துகிட்டு வர பயமாக இருக்கலாம். ஒரு சில தாமதங்கள் நான் உங்கள் சைட்லேருந்து பார்க்குறேன். அப்போது யூனிவர்ஸ் இந்த இடத்துல உங்களை கைட் பண்ணுறது என்னத்துக்கு அப்படின்னா நீங்கள் முன்னோக்கி போகணும் அப்படின்றதுக்காக தான். இங்கே யூனிவர்ஸ் கைட் பண்ணுறாங்க, செய்யலாம், இந்த விஷயத்தை சாதிக்கலாம் அப்படின்ற எல்லா விஷயமுமே இருக்குது, எல்லா பாசிபிளும் இருக்குது உங்கள் நபர்களை ஈர்க்கிறதுக்கு, இந்த நபர்களோடு நீங்கள் இணையிறதுக்கு. பட் அந்த உங்களோட மனநிலை என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆழ்ந்த அமைதிக்கு எடுத்துகிட்டு போயிடுது. ஓகே, அப்போ பண்ணலான்னு நினைக்கிற இந்த விஷயம் சரி வந்துடும் அப்படின்னு நினைக்கிற அப்படிலாம் எண்ணத்தில் மட்டும்தான் இருக்குது. அது வந்து ஆக்ஷன் மூடுக்கு இன்னும் வரலை, நீங்கள் எடுத்துகிட்டு வரல அப்படின்றதே உங்கள் காதலில் மிகப்பெரிய ஒரு தாமதத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ அப்போது காதலுக்காக நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படிங்கும்போது தான் இந்த காதலை வந்து சாத்தியப்படுத்திக் கொள்றதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அமைதியில் இருக்கீங்க, ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கீங்க, வந்தால் பார்த்துக்கலாம், இந்த காதல் என்னத்துக்கு எனக்கு, இதுக்காக நான் ஏன் ஸ்டெப் எடுக்கணும், வந்தால் மட்டும் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா, ரொம்ப அமைதியாக இருக்கேன் அப்படின்னா அந்த அமைதியெல்லாம் கைவிட்டுட்டு இந்த காதலை ஈர்க்கிறதுக்கான முயற்சிகள்ல நீங்கள் ஈடுபடுறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் இன்னும் அமைதியாக இருக்க இருக்க இந்த காதல் வந்து காலங்கள் தாழ்ந்து காலங்கள் கடந்தாலும் இன்னும் அமைதியாகவே இருந்து கொண்டிருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே தாமதப்படுத்துறது தான் உங்கள் காதலை இன்னும் ஒரு சரியான ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. ஸோ அதனால கூட உங்கள் நபர்களால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு அப்படின்றத கூட புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சில சைலண்ட் மூடுக்கு வந்து நீங்கள் போகிறீங்க. அது நல்லது கிடையாது. ஓகே, ஸோ இந்த நபர்களோட மீண்டும் ஒரு தொடக்கம் வேணும், ஒரு காதல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் ஆக்ஷன் கொடுத்து தான் ஆகணும். ஓகே, இவ்வளோ அமைதியாக இருந்தால் சரி வராது. ஓகே, இந்த காயங்கள் ஆற்றும் அப்படின்னு சொல்கிறீங்க, பட் வந்து இந்த காதல் கையை மீறி போயிடுமே நீங்கள் இவ்வளோ அமைதியாக இருந்தால். ஓகே, ஸோ அதனால நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த காதலுக்காக நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த காதல் வந்து கைமீறி போயிடும். ஏன்னா இங்கே ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே நான் அந்த காதலுக்காக போராடிட்டேன், இந்த நபர்களும் என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, ஸோ அப்போ நான் ஏன் நிற்க அப்படின்னு காதலே இருந்தாலும் அந்த நபர்கள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருந்தாலுமே நீங்கள் ஆல்ரெடி தள்ளி தான் நிற்கிறீங்க இந்த காதலை விட்டு. காதல் பக்கத்துலலாம் கிடையாது. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து என் நபரை விட்டு நான் கொஞ்சம் தள்ளி இருந்தால் இந்த காதலை நான் ஈர்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் வந்து நீங்கள் தள்ளி இருந்த விஷயம் தான் இந்த காதலை உங்கள் கையை விட்டு இன்னுமே தள்ளி போக வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே தெரியுது. ஓகே, ஸோ நீங்கள் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துருக்கீங்க இந்த காதலுக்காக. பட் வந்து இதுக்கு இதுக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி இந்த காதலுக்காக நான் வெயிட் பண்ணலான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி நிற்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு உங்கள் நபர்களை ஏதாவது ட்ரிகர் பண்ணிவிட்டு நீங்கள் தள்ளி நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த காதலோட பாதைகளை வந்து மாற்றிடும். ஏன்னா இங்கே நியூ பிகினிங் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நான் இல்லை வேண்டான்னு நினைக்கிறேன், நீ என்னை அப்படி பண்ணிட்டல்ல, ஸோ நான் அதனால உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நீங்கள் பாதைகளை மாற்றுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் எப்படி புரிஞ்சு கொள்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஏன்னா நியூ பிகினிங் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் இந்த நபர்களுடைய பாதைகள் மாறுறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்றது தான் இங்கே வந்து யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போது காதலில் உங்கள் நபர்கள் உங்களுடைய எனர்ஜி பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இப்போ உங்கள் நபர்களுடைய எனர்ஜி காதலை பொறுத்து என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஓகே முதல் விஷயம் உங்கள் நபர்கள் காதலை பொறுத்து, அதாவது உங்கள் காதலை பொறுத்து ஏதாவது ஒரு ஈகோவில் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு தான் மூன்று கால் அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்கள் கொஞ்சம் அந்த விடாப்பிடித்தனமாக ஒரு சில விஷயத்தில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இல்லை அவங்க சொல்கிற பாயிண்ட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம்.
இல்லை ஏதாவது கோவமாக பேசியிருக்கலாம், இல்லை அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் கிடைக்கல இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி கூட இந்த நபர்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்கள் வந்து ஒரு சைலண்ட் மூடுக்கு போயிட்டு அந்த கொஞ்சம் ஈகோவில் அப்படியே ஹை லெவலில் இந்த காதல் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த நபர்களுக்கும் உங்களுக்குமான இந்த உறவில் உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய மா வேறுபாடு வந்து இருக்குது. இது காதலை வீட்டில் இல்லாட்டி இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத மாதிரி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க அவங்க ஸ்தானத்துலேருந்து இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் மறுக்கப்படலாம், அல்லது இறங்கி வர்றதுக்கான தடைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருந்தெல்லாம் என்னால் வர முடியாது, நீ தான் அந்த காதலுக்காக வரணும் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் ஒரு சில விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கான காத்திருப்பில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அந்த இடத்துல யாரோ கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் நபர்களை. ஸோ இந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது அவங்களோட அம்மாவாக இருக்கலாம், இல்லை அக்கா அந்த மாதிரி எனர்ஜி யாராவது இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதில் இருந்து நீ கீழே இறங்கக்கூடாது, இந்த விஷயத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விதிகள் விதிக்கிறதுனால என்னமோ இந்த காதலுக்கு உங்கள் நபர்கள் ஒரு சில ஸ்டெப் எடுக்கிறதுல தாமதமாகலாம். ஸோ அப்போ இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே என்னால் தான் இந்த காதலுக்காக ஸ்டெப் எடுக்க முடியலை அப்படின்றதுனால நீங்கள் தான் அந்த காதலுக்காக சில விஷயத்த வந்து மாற்றி கொள்ளணும். அப்போ நான் நீ மாற்றிட்டு வர வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன், நான் அமைதியாக இருக்கேன், நீ மாற்றிட்டு வர வரைக்கும் நான் பொறுத்து கொள்கிறேன், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பொறுத்து கொள்கிறேன் அப்படின்ற ஒரு மூட்டில் இந்த நபர்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்களை பார்க்கும்போது ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் வந்து போராடிட்டாங்க. ஸோ இன்னமும் நிறைய பிரச்சனைகள் இந்த நபர்களை நோக்கி வந்து கொண்டே இருக்குது. அப்படிங்கும்போது இந்த நபர்கள் வந்து நீங்கள் ஒரு சில மாதிரி மாற்றங்களை வந்து க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் ஏதாவது உங்ககிட்ட மறைக்கிறாங்க அப்படின்னா மறைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியே தெரிய வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. அதை ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த நபர்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணி கொள்வாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அதுலலாம் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நபர்களோட மனசில் என்ன இருக்குன்னா, நான் இது வரைக்கும் மனசில் ஒழிச்சு வச்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பேசணும், ஓப்பனாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஓகே, அதாவது நான் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு கொஞ்சம் த ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ அதனால் ஏதாவது உங்களுக்கு அது ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கதைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகேயா, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களை பொறுத்து நிறைய ஆஃபர் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இவங்களுக்கு கூட ஆஃபர் வந்து கொண்டிருக்கலாம். ஸோ அப்போது இதில் எதை செலக்ட் பண்ணிக்கொள்கிறது அப்படின்றதுல மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து நிறைய எண்ணங்கள் வந்து இருக்கலாம்.
ஓகே, அப்போது இந்த நபர்களுக்கு வந்து ஒரு சில மாயைக்குள்ளே சிக்கிட்டு இருக்க மாதிரி கூட ஃபீல் ஆகலாம். மேபி உங்களை நினச்சி கூட இருக்கலாம். நீங்கள் வந்து ஏதாவது பொய் சொல்கிறீங்க, நடிக்கிறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி தாட்ஸ் வந்து இந்த நபர்களுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறதுனால பெருசாக இதை வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டம் நகர்த்தணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து இந்த நபர்களுக்கு வந்து கம்மி ஆகலாம். அதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி, அதாவது இந்த லேடி எனர்ஜி இவங்களோட எனர்ஜியை வேறு பக்கம் திருப்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது தன்னை சுற்றி நிற்கிறக்கூடியதெல்லாமே மாயை தான், இவங்க மட்டும்தான் ஒரிஜினல் உண்மை அப்படின்ற மாதிரி மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இந்த நபர்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து அந்த ஆக்ஷன் மோடுக்கு வந்து எடுத்துகிட்டு வர முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல மைண்ட் வாஷ் ஆகி கொண்டிருக்குல்ல, அப்போ நீங்கள் நிறைய விஷயத்த மறைக்கிறீங்க, நீங்கள் நிறைய விஷயத்த ஹைட் பண்ணுறீங்க, நீங்கள் சீட் பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னு அவங்களோட எண்ணங்கள் வந்து இருக்குது. நிறைய எண்ணங்கள் வருது, ஓவர் திங்க் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இல்லாத ஒரு விஷயத்த கூட இருக்கிற மாதிரி இந்த நபர்கள் கற்பனை பண்ணிக்கொண்டு உங்களை விட்டுட்டு போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. விட்டுட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சுச்சுவேஷன்ஸ் வந்து பார்க்க ரொம்ப அன்பேலன்ஸாக இருக்குது, எதுவுமே பேலன்ஸாக கிடையாது. ஸோ அந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் அந்த காதலை ரொம்ப இழுத்து பிடிச்சி கொண்டிருக்கேன், எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்கள் வந்து நினச்சி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நபர்களுக்கு ஏதாவது இந்த லேடி எனர்ஜி ஏதாவது மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக இந்த நபர்களை வந்து பாதைகளை திருப்பலாம். இல்லாத ஒரு விஷயத்துல தான் ஆனந்தம் இருக்குது, இதுதான் சந்தோஷம் அப்படின்னு வேறு ஏதாவது பக்கம் வந்து இந்த நபர்களுடைய எண்ணங்களை வந்து வேறு சைட் மாற்றி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால உங்கள் நபர்களுக்கு வந்து ரெண்டில் யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்றதுல பெரும் குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கும். அப்போது இங்கே ஒரு சிலருக்கு வந்து ஓப்பனாக பதில் சொல்லியிருப்பாங்க, இன்னொரு சிலர் வந்து சொல்கிறதுக்கு மறுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த நபர்கள் வந்து சுச்சுவேஷன் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து தெரில அப்படின்றது தான். ஸோ அதே மாதிரி உங்கள் நபர்களுக்கு வந்து காதலிக்கணும் அப்படின்ற உத்வேகம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க. அதே சேம் சமயம் வந்து உங்கள் நபர்களை ஏதாவது ஒரு பக்கம் வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டே இருக்கலாம். ஸோ அப்போது காதலிக்கணும் அப்படின்ற உத்வேகம் இருக்குது. பட் சுச்சுவேஷன் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து இந்த நபர்களுக்கும் தெரியல. அப்போ உத்வேகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அந்த நபர்கள் மேலே ஈர்ப்பு வந்திருக்கலாம், அல்லது உங்கள் மேலே. ஓகே, ஏதோ ஒரு பக்கம் வந்து ஈர்ப்புகள் வந்து திசை மாறுறதுக்கான சான்சஸ் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ உங்கள் நபர்களோட மைண்ட் செட் வந்து குழம்பி இருக்குது, என்ன வேணும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியலை அப்படின்ற மாதிரி. இந்த நபர்களை வந்து கண்டிப்பாக இந்த லேடி எனர்ஜி வந்து என்ன பண்ணுதுன்னா மைண்ட் வாஷ் பண்ணுது. அந்த மைண்ட் வாஷ் வந்து நல்லதுக்காகவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான ஒரு பர்சன்டேஜ் சான்சஸ் கூட கிடையாது. என்னென்னா இது எல்லாமே ஒரு மாயை மாதிரி இருக்குது. இந்த நபர்களை உங்களுடைய நபர்களை ஏமாற்றி கொண்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் நபர்கள் ஏதாவது ஒரு முட்டாள்தனத்துக்குள்ளே போய் சிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க முட்டாள்தனத்துக்குள்ளே போய் சிக்கிக்கொண்டு இவங்க மைண்ட் வாஷ் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் ஒரு சீட்டர் அப்படின்ற மாதிரி.
ஸோ அப்போது உங்களுடைய நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, நீங்கள் ஏதோ ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற வார்த்தைகளை இந்த நபர்கள் நம்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது சீட்டிங் எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் தான் சீட் பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்க, இந்த காதலில் உங்களுக்கு ஒரு உத்வேகம் இல்லை, உங்களுக்கு ரெண்டு ஆஃபர் இருக்குது, நீங்கள் ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல, நீங்கள் எப்போ வேணாலும் விட்டுட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்ற மாதிரி மாயையான எண்ணங்கள் உங்கள் நபர்களுக்கு ரொம்பவே அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தான் நினச்சி கொண்டிருக்காங்க. இப்போ பிரிஞ்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தில் கூட உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குன்னு நினைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு லவ் இருக்குது அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன்னா இங்கே உங்களை தப்பாக நினைக்க நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நபர்கள் என்னத்தை பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா காதல். அந்த காதலுங்கிறது உங்களுக்கு ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது, நீங்கள் வேறு யார் கூடயோ ஒரு தொடர்பு வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால கூட நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் உங்களால் இந்த நபர்கள் பக்கத்தில் நெருங்க முடியாமலே இருக்கலாம். அதுக்கு காரணம் உங்களோட காதலில் ஒரு தெளிவு இல்லை அப்படின்றது தான். உங்கள் காதலில் தெளிவு கிடைக்கும் போது இந்த நபர்கள் வந்து தெளிவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த நபர்கள் உங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப் பார்க்கும்போது நீங்கள் எந்த நபர்களை நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ அந்த நபர்கள் கண்டிப்பாக உங்கள் காதலுக்கான ஸ்டெப் எடுக்கிற வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட ரெடி ஆகலை. இந்த இடத்துல எல்லாமே என்ன எனர்ஜி வருதுன்னா, அதாவது சண்டை பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் நினைச்சாலே கோவப்படுறாங்க, உங்கள் எனர்ஜி பேசினாலே கோவப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் நபர்கள் வந்து தப்பு தப்பாக உங்களை புரிஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்கள சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லலாம். இந்த பெண் எனர்ஜி கூட இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களுக்கு இந்த காதலை ஒர்க் பண்ணணும், அஃபெக்ட் பண்ணணும், இதெல்லாமே ஒரு மாயை மாதிரி இருக்குது, நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு உங்கள் நபர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது காதலில் உத்வேகம் அப்படின்னு சொல்கிறது இந்த நபர்கள் நியூ பிகினிங் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ அது உங்கள் கூடயான நியூ பிகினிங்கா அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த இடத்துல கொஷின்ஸ் மார்க் வருது. ஓகே, ஸோ அது யார் கூடயான நியூ பிகினிங் தொடர்றதுல யூனிவர்ஸ் ப்ளீஸ். ஓகே, இந்த இடத்துல நியூ பிகினிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட செல்ஃபில் செல்ஃபுக்காக இருக்கலாம். ஓகே, ஸோ இதில் என்னோட செல்ஃபுக்காக என்ன வேணும் அப்படின்றத நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்றதுல தான் இவங்க எண்ணங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, நான் இதில் வந்து தனிப்பட்ட ரீதியாக நான் யாருக்காகவும் பாவம் பார்த்து இல்லை எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. எனக்கு என்ன விஷயம் வேணுமோ நான் அதை தான் எடுத்துக்கொள்ள போகிறேன், எனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து அதிகமாக யோசிச்சு கொண்டிருக்காங்க. அப்போது சுற்றி நிற்கிற நபர்கள் வந்து உங்களை சேர்க்கறதுக்காக பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த இடத்துல உங்களையும் உங்கள் நபர்களையும் தள்ளி வைக்கிறதுக்கான முயற்சிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அதனால் கூட உங்கள் நபர்களுடைய பாதைகள் வந்து ஆல்ரெடி மாறி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க ஃபுல்லாக இவங்களை பிலீவ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள தான் நம்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை பற்றின தவறான எண்ணங்கள் தான் இப்போதைக்கு இந்த நபர்களோட மனசில் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ உங்கள் எனர்ஜியும் உங்கள் நபர்களுடைய எனர்ஜியும். ஸோ இதில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.